அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். makhana தாமரை விதை, இதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ஃபாக்ஸ் நட், இதை நம்ம தினமும் சாப்பிட்லாமா? இதில் என்ன மாதிரியான சத்துக்கள் இருக்குது? இதை சாப்பிட்டா வேறு ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்கா? உண்மையிலே இது தாமரை விதையிலிருந்து தான் வருதா, இல்லை வேறு ஏதாவது நீரில் வளரக்கூடிய தாவரங்களிலிருந்து வருதா? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்செல்வி மணி. மக்கானாவில் இருக்கக்கூடிய சத்துக்களும் இந்த மக்கானாவை பற்றி பல்வேறு விதமான சுவாரஸ்யமான நன்மைகள், பயன்கள் என்ன அப்படி தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
makhana என்பது விரும்பி சாப்பிடக்கூடிய பொறி மாதிரியான ஒரு உணவு. இது நவீன காலங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு உணவு அல்ல. பண்டைய காலத்திலிருந்தே இந்த makhana என்ற உணவை மனுஷர்கள் சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு ஆய்வுக்கூறுகள் சொல்லுது. இந்த makhana என்பது என்ன, இதிலிருந்து எடுக்கிறாங்க அப்படின்னா, பொதுவாக மக்களிடையே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இது வந்து தாமரை விதை, தாமரை விதையிலிருந்து தான் இதை உருவாக்குறாங்க அப்படின்னு. ஆனால் உண்மையிலே இது தாமரை விதையிலிருந்து உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. makhana என்பது இது ஒரு ஃபாக்ஸ் நட், அதாவது Euryale ferox அப்படின்னு சொல்லக்கூடிய பிரிக்லிங் வாட்டர் லில்லி அப்படின்னு சொல்லக்கூடிய நீரில் வளரக்கூடிய ஒரு தாவரத்தினுடைய விதையிலிருந்து உருவாக்கப்படுது. இது வந்து தாமரையினுடைய ஃபேமிலி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது தாமரை விதை கிடையாது. இந்த ஒரு லில்லி பூவிலிருந்து கிடைக்கக்கூடிய விதை தான் makhana அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மக்கானாவை நாம் சாப்பிடக்கூடிய வடிவில் மாற்றுவதற்கு ரொம்ப கடினமான ப்ராசஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் நம்மளுக்கு பொறி மாதிரியான உண்ணக்கூடிய வடிவில் நமக்கு கிடைக்குது. இந்த மக்கானாவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்நூற்றி நாற்பத்தி ஏழு கலோரிஸ் இருக்குது, எழுபத்தி ஆறு கிராம் கார்போஹைட்ரேட் இருக்குது, ஒம்போதரை கிராம் புரோட்டீன் இருக்குது, பதினஞ்சு கிராம் ஃபைபர் இருக்குது. மிக குறைவான அளவே இதில் ஃபேட் இருக்குது. அதனால் நம்ம தைரியமாக சாப்பிடலாம், உடல் எடை கூடாது. மேலும் இதில் விட்டமின்ஸ், மினரல்ஸ் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. இந்த மக்கானாவை நம்ம தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் நமக்கு என்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னா, இதில் குறைந்த அளவு சோடியமும் அதிக அளவு பொட்டாசியம் நிறைந்திருப்பதால் இரத்த அழுத்தம் சீராக இருக்கும். ஹை ப்ரெஷர் இருக்கிறவங்க, அதாவது ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க இந்த மக்கானாவை சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த இரத்த அழுத்தம் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இதில் ஹை லெவல் மெக்னீசியம் இருப்பதால் மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கும். இரத்தத்தில் இரத்த நாளங்கள் சீராக ஓடுவதற்கு இது உதவி புரியும். மேலும் கால்சியம் சத்து இந்த மக்கானாவில் நிறைந்திருக்கு. அதனால் எலும்பு உறுதியாக இருக்கும். மூட்டி வலி, முழங்கால் வலி இருக்கிறவங்க கூட இதை சாப்பிடலாம். சர்க்கரை நோய் உள்ளவங்க இந்த மக்கானாவை சாப்பிட்டோம் அப்படின்னா ரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த மக்கானாவுக்கு உண்டு. மேலும் உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இது போல் ஃபேட்லெஸ் உணவை நம்ம தினமும் சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் எடை கணிசமாக குறையும். மக்கானாவில் நார் சத்து அதிகமாக இருக்குது. அதனால செரிமான பிரச்சனை சரியாகும், மலச்சிக்கல் குணமாகும். குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்நாக்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா இந்த மக்கானாவை ரெஃபர் பண்ணலாம். காரணம் அப்படின்னா பெரியவங்களோட குழந்தைங்களுக்கு தான் அதிகமாக மலச்சிக்கல் ஏற்படும். சில குழந்தைங்க ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் மலம் கழுக்காமல் இருக்கும். அவங்களுக்கு சாப்பிடக்கூடிய உணவில் நார் சத்து கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி நேரங்களில் மக்கானாவை கொடுக்கும்போது அவங்களுக்கு நார் சத்து அதிகம் கிடைக்கப்பெற்று இது போல் மலச்சிக்கல் முற்றிலுமாக குணமாகும்.
இந்த மக்கானாவில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருப்பதால் வயதான தோற்றத்தை சீக்கிரம் ஏற்படாமல் இது தடுக்கும். மேலும் makhana சாப்பிடுவதன் மூலம் வாயில் இருக்கக்கூடிய புண், குடல் இருக்கக்கூடிய புண்ணை குணப்படுத்தும், அல்சரை கூட குணப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த மக்கானாவுக்கு உண்டு. மேலும் ஆண்களுக்கு ஆண்மை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மக்கானாவை கடையிலேருந்து வாங்கி பொரி வடிவில் அப்படியே கூட நீங்கள் நேரடியாக சாப்பிடலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் இதை சுவை ஏற்றணும் அப்படின்னா நெய்யில் போட்டு வறுத்தெடுத்து அந்த நேரத்தில் தேவையான அளவு மஞ்சள், தேவையான அளவு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வறுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பொதுவாக இந்த மக்கானாவை சாப்பிட்டா எந்தவித சைடு எஃபெக்ட்டும் ஏற்படாது. இது அரிசியிலிருந்து கிடைக்கக்கூடிய பொரி மாதிரியான ஒரு உணவு. ஆனால் அதை விட இதில் புரோட்டீனும் ஃபைபரும் அதிகமாக இருக்கிறதால நமக்கு நிறைய நன்மைகள் ஏற்படுது. மிச்சர், முறுக்கு இது போல் ஆயிலில் செஞ்ச தின்பண்டங்களை விட ஆயில் ஃபேட் கம்மியாக இருக்கக்கூடிய இந்த makhana ரொம்ப பெட்டர் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைங்களுக்கு நீங்கள் பிஸ்கெட் கொடுக்கறத விட இந்த மக்கானாவை ஸ்நாக்ஸாக ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பலாம். வீட்டில் ஈவினிங் நேரத்தில் கூட நீங்கள் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். வட மாநிலத்தில் இந்த மக்கானாவை வைத்து சாம்பார் செய்கிறாங்க, பொரியல் செய்கிறாங்க, உணவாகவே தயாரிக்கிறாங்க. இதனால் பின்விளைவுகள் அதிகமாக கிடையாது. இது அரிசிலிருந்து தயாரிக்கக்கூடிய பொறி மாதிரியான உணவு என்பதால் அதை விட பெட்டர் அப்படின்னு சொல்லலாம். இந்த மக்கானாவை நீங்கள் ஏற்கனவே சாப்பிட்டுருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.